கள்ளிக்குப்பம் கிராமம் சங்கோதியம்மன் ஆலயம் அம்மன் பவனி வரும் காட்சிகள். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விசேஷமாக இந்த பிரம்மோற்சவத்தை அவங்க கொண்டாடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா கள்ளிக்குப்பம் கிராமத்தில் உள்ள சங்கோதியம்மன் ஆலயம். ஆலய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இந்த விசேஷத்தை, இந்த கோயில் திருவிழாவை வந்து ஒரு பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. இந்த கோயில் வந்து சங்கடங்களை தீர்க்கக்கூடிய அம்மன் போல இது திகழ்கிறது. அம்மன் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய அம்மன் அப்படின்ட்டு மக்கள் இது மேலே ரொம்ப ஒரு ஆர்வமாக இந்த கோயில் திருவிழாவை நடத்துகிறாங்க. இது வந்து சங்கோதி அம்மன் கோயில் கள்ளிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில். இந்த கோயில் ஆலய நிர்வாகம்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. இந்த கோயிலை நீங்கள் போனோன்னா கள்ளிக்குப்பம் ஆர்ச் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அமைந்திருக்கு. பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலை நாடி தங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் இந்த கோயிலோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா.